ஏசியன் பேரிங் என்ற கம்பெனி தமிழக அரசு நிறுவனமான டிட்கோவின் பங்கு தொகையுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. நல்ல லாபத்தில் இயங்கிய கம்பெனியை அரசாங்கத்தையும் வங்கிகளையும் ஏமாற்றுவதற்காக வேண்டி சிக் இண்டஸ்ட்ரீஸ் பொய்யான ஆவணங்களை சமர்ப்பித்து சிக் இண்டஸ்ட்ரீஸ் வாங்கி எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சம்பளத்தை மிகவும் ஒசூர் ஏரியாவில் வழங்கப்பட்ட சம்பளத்தை விட மிக குறைவான சம்பளம் ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து எட்டாயிரம் வரை வழங்கப்பட்டது. இந்த சிக் இண்டஸ்ட்ரீஸ் என்று நம்புவதற்காக வேண்டி எங்களுக்கு எங்களுடைய வேலை பறிக்கப்பட்டது. நல்ல ஆர்டர்கள் இருந்தது. நல்ல ஆர்டர்கள் இருந்தும் கம்பெனியை சரிப்படியாக ஓட்டாமல் ஏமாற்றுவதற்காக வேண்டி சட்டவிரோதமாக ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து லாக் அவுட் ஆனது. இந்த லாக் அவுட் சம்பந்தமாக அரசு அதிகாரிகள்ட்டையும் தமிழ்நாடு அரசு கமிஷனர்கிட்டையும் பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த விதமான முடிவுகளும் ஏற்படவில்லை. பல போராட்டங்கள் பண்ணியும் தமிழ்நாடு அரசு தலையிடக் கோரி பல போராட்டங்கள் நடத்தியும் எந்த விதமான ஏற்பாடுகளும் முடிவாகவில்லை. இப்போது கடைசியாக வருகிற இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பாத யாத்திரை சென்னை நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் பாத யாத்திரை இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடக்கிறது. அந்த சமயத்தில் அந்த பாத யாத்திரை வந்து ஹவுசிங் போர்டு அலுவலகத்துக்கு பக்கத்திலிருந்து ஆரம்பித்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் போய் சப் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து நிர்வாகத்தை பேச்சுவார்த்தை ஏற்பாடு பண்ணி எங்களுடைய சட்டப்படி வழங்கப்பட வேண்டிய உரிமைகளை பெறுவதற்கு உண்டான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். யூனியன் கேட்டகரி அறுநூற்றி பதினொன்று. இந்த அறுநூற்றி பதினொன்றில் எண்பது பேர் இறந்துட்டாங்க. மீதி எங்கள் சங்கத்தில் இருக்குதா மீதி உள்ள தொழிலாளர்கள்லாம் இருக்கிறாங்க.
Three double two
அறுநூற்றி பதினொன்று மொத்தம் தொழிலாளர்கள்.
சங்க நம்பர் சொல்லுங்க.
ஒரு யூனிட் தான் இருக்குது.
சங்க நம்பர் சொல்லுங்க.
ஐநூற்றி நாற்பது பேர் எங்கள் யூனியனில் இருக்கிறாங்க. ஏஷியன் பேரிங்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனியனில் ஐநூற்றி நாற்பது பேர்.
Three double two.
சரி, உங்கள் கோரிக்கை என்ன?
எங்களுடைய கோரிக்கையை வந்து லாக் அவுட்டை வந்து லிஃப்ட் பண்ணி நீதிமன்றத்தின் உத்தரவின்படி லாக் அவுட்டை லிஃப்ட் பண்ணி அனைவருக்கும் வேலை வழங்கப்பட வேண்டும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வேலை செய்த ஊதியம் வழங்கப்படாததால் அக்கோர்ட் உத்தரவுப்படி அந்த சம்பளமும் எங்களுக்கு இதுவரையும் வழங்கவில்லை. அது வழங்கப்பட வேண்டும்.
ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணணும். ரிட்டர்ன்.
நானூறு பேர் தானாக ஓய்வு பெற்றவர்களுக்கும் சட்டப்படி வழங்கப்பட வேண்டிய சலுகைகளை வழங்கப்பட வேண்டும்.